உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தென்கிழக்கு ஆசியாவிற்கான குழுவின் 78ஆவது கூட்டத்தொடர் கொழும்பில் இன்று ஆரம்பமானது. அண்மையில் நாட்டுக்கு வருகை தந்து உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் டெட்ரோஸ் அத்னாம் கெப்ரேசஸ் தலைமையில் கூட்டத்தொடர் ஆரம்பமானது. இதன்போது சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச குழுவின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அமைச்சர் அடுத்த ஒரு வருடத்திற்கு அந்த பதவியில் செயற்பட உள்ளார்.
Although Sri Lanka is classified,
இலங்கை குறைந்த நடுத்தர வருமானம் பெறும் நாடாக இருந்தாலும் பல உயர் வருமானம் பெறும் நாடுகளின் சுகாதார கட்டமைப்பு இங்கு காணப்படுகின்றது. ஒவ்வொரு கர்ப்பிணி தாயும் திறமையான சுகாதார பணியாளரின் உதவியுடன் பிரசவத்தை எதிர்கொள்கின்றார். அனைத்து பிள்ளைகளுக்கும் தினமும் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கின்றது. நீங்கள் மலேரியா, யானைக்கால் நோய் உள்ளிட்ட நோய்களை தோற்கடித்துள்ளீர்கள். புகையிலை ஒழிப்பு தொடர்பான உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ள ஆசியாவின் முதல் நாடு இலங்கையாகும். அதேபோன்று அதன் நிபந்தனைகளை முழுமையாக கடைபிடிக்கும் நாடும் இலங்கையாகும்.
and that's what brings you together this week.
இந்த 3 நாட்கள் கூட்டத்தொடர் புதன்கிழமை வரை நடைபெறவுள்ளது.
We are strongly committed to strengthening
உலகளாவிய சுகாதார பாதுகாப்பை நோக்கிய எமது பயணத்தின் மைல்கல்லாக ஆரம்ப சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவதில் நாம் மிகவும் உறுதியாக செயற்படுகின்றோம். எனவே இந்த மாநாட்டில் அந்த தொனிப்பொருளை ஆதரிப்பதில் இலங்கை மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றது. இது நாடு முழுவதும் ஆரோக்கியமான மற்றும் மீள்தன்மை கொண்ட சமூகங்களை உருவாக்குவதற்கான எமது கூட்டு விருப்பத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. மதிப்புக்குரிய பிரதிநிதிகளே, எமது பிராந்தியத்தில் மிகச்சிறந்த இலக்குகளை அடையும் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்களில் ஈடுபடுங்கள். இதனூடாக வலுவான ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த மாநாடு எமது ஒற்றுமையை மேலும் வலுப்படுத்தும். அத்துடன் அனைவருக்கும் சுகாதாரம் என்ற தொலைநோக்கு பார்வையை அடைவதற்காக எம் அனைவரையும் நெருக்கமாக்கும் என நம்புகின்றேன்.
realizing the vision of health for all.